ஹரிஹர சுதனே பிரணா பிரபுவே ஸ்ரீங்காவையனே எட்டைக்குரு மகனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சாமி சாமி விளக்குல பத்த வை.
விளக்கு நேரா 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 விளக்கு பத்த வை.
சரி சரி, தெரியாம சொல்லிட்டு
விளக்கு பத்த வைங்க. சாமியே சரணம்.
கூப்பிடுங்க சார்.
ஆ, பத்த வைங்க.
விளக்கு பத்த வை. ரொம்ப
நேரம் புடி, விளக்கு
ஏ
சாய்க்க நேரா
நேரம் புடிங்க.
நேர புடி.
விளக்கு நேரா.
அவசரம் அவசரம்.
பொறுமை பொறுமை.
வேற யாரு?
சத்யா.
நேரம் புடி. கை போட போடு, கை போட போடு. பிடிக்குதா டீ?
ஐயனே மகனே பேரழகே தோடே சந்தனமே நிலைமே நதியே கண்டெடுத்து உன்னே வந்தனமே ஏற்றமே பகவானே இறக்கமே பகவானே வட்டமே வட்டமே பிறந்தவரே ஸ்தானமே வாகனரே கொடுத்தவரே தீர்த்தவரே தீர்ப்பவரே ஆமுதே மஞ்ச மாதாவே சாமியே ராஜாவே.
ஓம் சரணகோஷ பிரியரே, ஓம் சாந்த சுரூபியே, ஓம் நித்ய பிரம்மச்சாரியே, ஜோதி சுரூபனே, ஓம் நெய் அபிஷேக பிரியரே, ஓம் கற்பூர தீபாரணை பிரியரே, ஓம் அலங்கார பிரியரே, ஓம் அபிஷேக பிரியரே, ஓம் மகர விளக்கே, ஓம் ஆரியவர்த்தி மஞ்சம்மா தேவியே, ஓம் ராக ராஜாவே, ஓம் காந்தமல ஜோதியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
பண்புள்ள ஐயாவை பந்தளத்து இளவரசை பாதையெல்லாம் தேடியும் காணவில்லை. எங்கள் பஜனியில் இருக்கிறார் தெரியவில்லை.
வில்லாளி வீரனையும் வீரமணி கண்டனையும் வீதியெல்லாம் தேடியும் காணவில்லை. அவர் விரதத்தில் இருக்கிறார் தெரியவில்லை. கலியுக வரதனையும் கானகத்து செல்வனையும் காடெல்லாம் தேடியும் காணவில்லை. என் கழுத்தினில் இருக்கிறார் தெரியவில்லை. மாமல வாசனையும் மலையெல்லாம் தேடியும் காணவில்லை. எங்கள் மனசுக்குள் இருக்கிறார் தெரியவில்லை. பண்புள்ள ஐயாவை பந்தளத்து இளவரசை பம்பையெல்லாம் தேடியும் காணவில்லை. அவர் சபரியில் இருப்பதும் தெரியவில்லை. பண்புள்ள ஐயாவை பந்தளத்தே இளவரசை பாதையெல்லாம் தேடியும் காணவில்லை. எங்கள் பஜனையில் இருக்கிறார் தெரியவில்லை. ஊஞ்சல் ஆடுகிறார் எங்க ஐயப்ப பொன்னூஞ்சல் ஆடுகிறார். பந்தளத்து மன்னனாய் சபரியிலே தவம் செய்து பொன்னூஞ்சல் ஆடுகிறார். எங்க ஐயப்ப பொன்னூஞ்சல் ஆடுகிறார். பதினெட்டு படியேறி சங்கிகளே சாணம் செய்து பொன்னூஞ்சல் ஆடுகிறார். ஐயப்ப பொன்னூஞ்சல் ஆடுகிறார். சுவாமி யாரும் பாட்டு பாட மாட்டேங்க.
சாமிங்க பாட கன்னி சாமிங்க பாடுறதே இல்லை.
மண்டல காலம் இது வந்தல்லோ, மணிமாலையும் கழுத்தினில் வீணல்லோ, மரகத மணியின் மைந்தனே எமை காத்தருள வேண்டும் ஐயனே.
ஐயனே பொன்னையப்பா சாமி எல்லாதொரு
சரண பொன்னையப்பா. திருப்பதி சரண புனையப்பா சாமி புனையப்பா நையனே புனையப்பா சாமி இல்லாதொரு சரண புனையப்பா.
രണ്ടാം തൃപ്പടി சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமி எல்லாதொரு சரணமில்லையப்பா.
ரெண்டாம் திருப்பதி சரண புனையப்பா சாமி புனையப்பா நயனே புனையப்பா சாமி இல்லாதொரு சரண புனையப்பா.
மூணாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமி எல்லாதொரு சரணமில்லையப்பா.
மூணாம் திருப்பதி சரண புனையப்பா சாமி புனையப்பா நயனே புனையப்பா சாமி இல்லாதொரு சரண புனையப்பா.
நாலாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமி எல்லாதொரு சரணமில்லையப்பா.
நாலாம் திருப்பதி சரண புனையப்பா சாமி புனையப்பா நயனே புனையப்பா சாமி இல்லாதொரு சரண புனையப்பா.
அஞ்சாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா.
அஞ்சாம் திருப்பதி சரண புனையப்பா சாமி புனையப்பா நயனே புனையப்பா சாமி இல்லாதொரு சரண புனையப்பா.
ஆறாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா.
ஆறாம் திருப்பதி சரண புனையப்பா சாமி புனையப்பா நயனே புனையப்பா சாமி இல்லாதொரு சரண புனையப்பா.
ஏழாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா.
ஏழாம் திருப்பதி சரண புனையப்பா சாமி புனையப்பா நயனே புனையப்பா சாமி இல்லாதொரு சரண புனையப்பா.
எட்டாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா.
எட்டாம் திருப்பதி சரண பொன்னையாமி உன்னையப்பா ஐயனே புனையப்பா சாமி இல்லாதொரு சரண புன்னையப்பா.
ஒன்பதாம்
ஒன்பதாம் திருப்பதி சரண புனையப்பா சாமி புனையப்பா ஐயனே புனையப்பா சாமி இல்லாதொரு சரண புனையப்பா.
பத்தாம் திருப்படி சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. சுவாமியே பகவானே துள்ளும் பேரழகனே சுவாமியே பூதநாதா ஸ்ரீ சபரீசா ஸ்ரீ
வரேன் சாமி.
சாமி வா, திருநீர் எடுத்து போ, திருநீர் எடுத்து போ.
சின்ன.
சரணமையப்பா பகவானே.